Siri.
Hi friends, welcome to my channel Priya Nivya. நான் இந்த வருஷம் பாப்பாவுக்கு ராதா வேஷம் போடுறேன். வாங்க எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கிருஷ்ணர் வேஷத்தை விட ராதா வேஷம் தான் ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு பட்டு பாவாடையும் ஷாலும் இருந்தால் போதும்.
பாப்பாவுக்கு நான் மார்னிங் போட்டு விடல, ஈவினிங் தான் போட்டு விட்றேன். ஏன்னா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாங்க, அதனால். ஆல்ரெடி போன வருஷம் கிருஷ்ணர் வேஷம் போட்டது இந்த வீடியோ எண்டில் வரும், செக் பண்ணி பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், அந்த வீடியோ பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் ஐப்ரோ போட்டுக்கிறேன். ஐப்ரோ பென்சில் வந்துட்டு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். உடையாமல் இருக்கிறதுக்கும் நல்லா ஷார்ப்பாக ஷார்ப்னரில் சீவும்போது நல்லா ஷார்ப்பாக வர்றதுக்கும் ஃப்ரிட்ஜில் உள்ள ஃப்ரீசரில் வச்சுக்கோங்க. ஃப்ரீசரில் கொஞ்ச நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து ஷார்ப் பண்ணுங்கள். ஷார்ப் பண்ணிவிட்டு போட்டுட்டு பாருங்கள். ஆயில் தொட்டு தான் போடணும், அப்போ தான் நல்லா டார்க்காக வரும், நல்லா வரும், உடையாமல் இருக்கும். அதுக்கு மேலே வந்துட்டு பவுடர் அப்ளை பண்ணிக்கலாம், அப்போ தான் அழியாமையும் இருக்கும்,
அப்போ தான் ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கும். ஆல்ரெடி பட்டு பாவாடை இருந்தது, பாப்பாவுக்கு மொட்டை அடிக்கும் போது போட்டது. இடுப்பில் கட்டியிருக்கிற அந்த ஒட்டியாணம் அது வந்து பாசியில் உள்ளது. சும்மா ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபாயில் விற்பாங்கள்ல, அந்த மாதிரி உள்ளது. நான் எப்போ வாங்கினது அப்படின்னா, நான் செவன்த்து படிக்கும்போது ஒரு டான்ஸ் பண்ணேன், அதுக்கு கட்டினது. அதை அப்படியே பத்திரமா வச்சுருந்தது. அதை தான் நான் இப்போ யூஸ் பண்ணுறேன் பாப்பாவுக்கு. இப்போ ஒரு கிளாத் வச்சுட்டு எல்லாம் தொடச்சி விட்டுக்கிறேன். ஃபுல்லாக ஃபேஸ் ஃபுல்லாக பவுடர் அப்ளை பண்ணிவிட்டு அப்புறம் ஈவனாக வந்து தொடச்சி விட்டுக்கிறேன். இப்போ நம்ம வந்து பொட்டு வைக்கலாம். ஒரு மெரூன் பொட்டு இருக்கணும், ஒரு ஒயிட் கலர் பொட்டு இருக்கணும், சாந்து பொட்டு. ஏன் மார்னிங் போட்டு விடலைன்னா, பாப்பா வந்து சின்ன பாப்பா, டே கேர் தான் போகிறாங்க. எல்லாமே வந்து மிஸ் பண்ணிட்டு வந்துடுவாங்க. அதுவும் இல்லாமல் ஸ்கூலில் வந்து சொல்லலை, இப்படி போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லலை. அப்படி சொல்லியிருந்தால் போட்டுட்ருக்கலாம். இந்த மாதிரி ஒரு மெரூன் கலரில் ரவுண்டாக வச்சுட்டு up and down left and ரைட்டுன்னு வச்சுட்டு அப்புறம் அந்த நாலு சென்டர்லேயும் ஒவ்வொரு டாட் வைக்கிறேன். மொத்தம் வந்து ஒயிட்டில் எட்டு எட்டு புள்ளி வச்ச மாதிரி வச்சுட்டு இப்போ கண்ணுக்கிட்ட வைக்கிறேன். கண்ணுக்கிட்ட வந்துட்டு மெரூனு, அப்புறம் up and down left and right, அவ்வளோதான். அடுத்தது ஐப்ரோ மேலே வைக்கிறேன். மெரூன் கலரில் ஃபஸ்ட்டு வைக்கிறேன். ஒயிட்டு வந்து சென்டரில் வைக்கணும். அதுக்கேற்ற மாதிரி கேப் விட்டு கேப் விட்டு வைங்க. நான் உங்களுக்கு வீடியோ வந்துட்டு ஸ்பீட் பண்ணி ஆறு நிமிஷம் வீடியோவை வச்சுருக்கேன். பாப்பா வந்து ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஃபோட்டோஷாப்பில் போய் ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். போஸ் மட்டும் கொடுத்தாங்க, மற்றபடி மேக்கப் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் எடுத்தது.
இனி ஒரு அஞ்சு வயசு நாலு வயசு அந்த மாதிரிலாம் ஆகும்போது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்புறம் சென்டரில் பொட்டு மாதிரி வைக்கிறேன். அந்த நெத்தியில் அந்த ரவுண்டாக வச்செல்லாம் ஃப்ளவர் மாதிரி அதுக்கு மேலே பொட்டு வைக்கிறேன். ஏன்னா மொட்டையாக இருக்குது அதனால்.
இரு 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 இரு.
அடுத்தது பாசி போட்டுவிட்டு ஒரு ஷாலு, என்கிட்ட எல்லாமே ப்ளைன் ஷாலாக இருந்தது. இது ஒன்று மட்டும்தான் ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இருந்தது. கிளிட்டர் டைப்பில் ஒரு நெட்டட் டைப்பில். ஆனால் இது வந்து கிழிஞ்சிருந்தது. அதை வந்துட்டு நான் கையால் தைச்சிட்டு அதையவே யூஸ் பண்ணுறேன். இப்படி மேலே வச்சுட்டு ரெண்டு குசி பின் குத்திக்கிறேன். அப்புறம் இங்கே மடிப்பு எடுத்துக்கலாம், ஃப்ளீட்ஸு. அதை வந்துட்டு இந்த சென்டரில் அந்த டாப்பில் வந்துட்டு சொருகணும். அதே மாதிரி இதுலேயும் ஃப்ளீட்ஸ் எடுத்துக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ரெண்டையும் ஜாயின் பண்ணிவிட்டு சென்டரில் வந்து பின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் சென்டரில் வந்து நான் ஒரு பெரிய பின்னு வச்சு உள் பக்கமாக குத்திக்கிறேன். இப்போ அந்த ஒட்டியானம் வந்துட்டு உள்ளே இருக்குது, அது சரியாக தெரியறதில்ல. நான் மேலே வந்து கட்டிக்கிறேன். நெத்திச்சூடி இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் என்கிட்ட நெத்திச்சூடி இல்லை. இருந்த பழசு வந்துட்டு ஒன்று வீசிட்டேன்.
இங்க பாரு, போன இங்க பாரு, கேமரா பாரு. சிரி, ஸ்மைல், பிடி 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 பிடி. இரு, அது நல்லாவே இல்லை.
அந்த சென்டரில் ஒயிட் கலர் நல்லாவே இல்லை, அது ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த ப்ளவுஸ் பின்னாடி இந்த பால்ஸ் தொங்க விடுவாங்கள்ல நாட்டில், அதை எடுத்து நான் குசி பின் யூஸ் பண்ணி பாப்பாவோட தலையில் குத்திக்கிறேன். அதுதான் நெத்திச்சூடி.
ஆ. மேல பார்த்துட்டே சுத்து. ஆ, சிரி, சிரிச்சுட்டே சுத்து. Wow, amazing. அதான் அப்படியே பாரு அம்மாவை.